டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் உங்கள் ஓய்வு பெற்ற மூத்த IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சதுக்கப்புறம் இப்போ பாஸ்வேர்டு அவர் தரமாட்டேங்கிறாரு. பாஸ்வேர்டு இருந்தால் அவர் குற்றவாளி நிரூபிச்சிடலாம். அவர் லேப்டாப்பை உள்ளே புகுந்து பண்ணிட்டோம்னா யார் யார்கிட்ட எவ்வளோ ஃபோல்டரில் என்னென்ன பணம் போட்டிருக்குன்னு உடனே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த பாஸ்வேர்டு இல்லாததுதான் பிரச்சனை. இந்த பாஸ்வேர்டு மட்டும் கிடச்சிட்டா அவர் குற்றவாளி நாங்கள் இது பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இந்த சிவாஜி படத்தில் ரஜினியை கடைசியில் பிடிச்சி வச்சுட்டு அந்த பாஸ்வேர்டுக்காக இது பண்ணுவாங்க. அது மாதிரி இது இது எப்படி ரொம்ப வித்தியாசமான கேஸாக இருக்கே. இந்த பதில்கள் வருகின்ற விசாரணை முறைகள்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கே.
ஃபாதர் ஸ்டெயின் விஷயத்துல அவருக்கு வந்து தீவிரவாதிகள் வந்து கடிதம் எழுதினார்கள்னு சொல்லி அவருடைய லேப்டாப்ல இருந்து கடிதத்தை காமிச்சாங்க. அதான் அவர் 80 வயசுக்கு மேல இருந்த அந்த பெரியவர் வந்து ஜெயிலில் வச்சு அவருக்கு வந்து கை நடுங்கும், அதனால தண்ணி குடிக்கிறதுக்கு ஸ்ட்ரா வேணும்னு கேட்டார். அந்த ஸ்ட்ராவை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னையோ யாரோ அரசு தரப்புல இருந்து கோர்ட்ல வந்து வாதாடினாங்க. இதை விட கீழ்த்தரம் கேவலம் எதுவுமே இருக்க முடியாது. என்ன ஸ்ட்ரால வந்து என்ன மனித வெடிகுண்டு வச்சு அனுப்ப போறாங்க? ஒரு மனுஷன் வந்து 80 வயசுக்கு மேல கை நடுங்குது, ஸ்ட்ராவை வச்சு நான் தண்ணி குடிச்சுக்கிறேன்னு கேட்டா அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இதை விட கேவலம் என்ன வேணும்? அப்படிலாம் பண்ணாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, அந்த லேப்டாப்ல வந்து இவங்க இது லேப்டாப் இதை பத்தி டெக்னாலஜி பத்தி தெரிஞ்ச ஒரு அமெரிக்க கம்பெனி சொல்லியிருக்காங்க, இல்ல தீவிரவாதிகள்ட்ட இருந்து இவருக்கு வந்ததாக கூறப்பட்ட கடிதங்கள் லேப்டாப்பில் புகுத்தப்பட்டிருக்கின்றன அப்படின்னு அவங்க தங்களுடைய ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. கோர்ட்ல இன்னும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் இதை லேப்டாப்பையும் இதே ஐபோனையும் திறந்து கொடுத்தாருன்னா இவங்களே அது மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு என்ன உறுதி இருக்கு? இவங்களுக்கு வந்து சாட்சியம் இருந்தாலும் ஒருத்தர் போதுமான சாட்சியம் இல்லாம கைது பண்ணிட்டீங்களா? லேப்டாப் அல்லது அவருடைய ஐபோன் மட்டும்தான் சாட்சியமா? இவற்றுக்கு இவருக்கு பணம் வந்திருக்கு, இவற்றை வந்து பணம் போயிருக்கு அப்படின்னா எப்படி பணம் போனதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. இது வரைக்கும் நீங்க இவரை பத்தி என்ன குற்றச்சாட்டு சொல்றீங்க? இதுல வந்து இடியால் அரசு செய்யப்பட்ட ஒருத்தர் கொடுத்த வாக்குமூலம், ஒரு பார்மசியல் கம்பெனி சேர்ந்த ஒருத்தர் கொடுத்த வாக்குமூலம், அவர் என்ன சொல்றாங்கன்னா அரெஸ்ட் பண்ண உடனே 5 கோடி ரூபா கொடுத்தாராம், பிஜேபி போய் சேர்ந்துச்சான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தாராம், அவர் அப்ரூவரை மாத்திட்டாங்களாம். அவருடைய சாட்சியத்தின் அடிப்படையில் இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்களாம்.
இப்ப தப்பு பண்ணாருன்னா நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நிச்சயமா வழக்கு போடுங்க. இப்ப இதே மாதிரி நீங்க வந்து இதுல வந்து எலக்ட்ரல் பாண்ட்ல வந்து ஒவ்வொரு தரமும் இடி அனுப்பியிருக்கீங்க, சிபிஐ அனுப்பியிருக்கீங்க, அதுக்கப்புறம் அவங்க டொனேஷன் கொடுத்துருக்காங்கன்னு கனெக்ட் பண்றாங்களே, உங்களை எத்தனை பேர் உள்ள வைக்கிறது? நீங்க நேர்மையான அரசுனா முதல்ல அதெல்லாம் விசாரிக்க வேண்டியதானே. 7.5 லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி சிஏஜி சொன்னார்ல, யாரோ தெருவில் போறவங்க சொல்லலையே, சிஏஜி இந்த இந்திய ஒன்றியத்தின் தலைமை கணக்காயர், கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அரசியலமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்ட ஒரு பதவி, இந்திய அரசின் கீழ் வராத ஒரு பதவி, அவர் வந்து சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு என்ன பண்ணீங்க? அதை பத்தி விசாரிச்சீங்களா? இன்னைக்கு வரைக்கும் அது சம்மந்தப்பட்டவங்க நடவடிக்கை எடுத்தீங்களா? அப்ப ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு கேஸை வச்சுக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள தள்ளுறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நீதியை நிலைநாட்டுறதா? நிச்சயமா இல்லை. இதுதான் சிக்கல்.
இல்லை, இப்போ இதை எப்படி கொண்டு போக முடியும்? இப்போ இவங்க வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்டம் எங்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. இது ஹிட்லர் காலத்து அந்த டிராகனிக்கல் லாஸ், அதாவது இது நீங்கள் இந்த இடத்துல ஆர்டிகல் 19 சொல்லாது, ஆர்டிகல் 21 சொல்லாது, அப்படி. ஆனால் எல்லாமே இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டதுங்கிற கேஸ் வந்து ரொம்ப தொடக்க காலத்திலே அப்படி ஒரு வழக்கு நடந்து அதில் இந்தியன் கான்ஸ்டியூஷனை மீறி எந்த சட்டங்களும் கிடையாதுன்னு ஒரு லா இருக்குது, ஒரு சட்டம் கேஸே நடந்திருக்கு. ஆனால் இவர்கள் இப்போ உருவாக்குகிற விஷயங்கள், இடிக்கு கொடுக்கக்கூடிய PNW என்ற பேரில் இவர்கள் எடுக்கக்கூடிய அதிகாரங்கள் எல்லா அமைப்புகளிடமிருந்து டெலிகேஷன் பவருங்கிற மாதிரில ஃபாரஸ்ட் ஆக்ட் எல்லாருமே இவங்க எடுத்துக்கிறாங்க, எல்லா இதுவுமே நாங்கள் பார்த்துக்கலாம். கேட்டால் டெலிகேஷன் பவர் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இது என்ன அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா, இல்லைங்க, நீங்கள் வழக்கமான சிஆர்பிசி ஆர்டிகல் 19 மனித உரிமை, வாழ்வதற்கான உரிமை, ரைட் டு அக்யூஸ்ட் ஆக்ட், இதெல்லாம் இதுக்கு எதுவுமே செல்லுபடியாகாது, அவங்க தான் நிரூபிக்கணும். இதில் நாங்கள் வந்து குற்றவாளின்னு சந்தேகத்தின் இடத்தின் பேரில் அவர் கொடுத்தலாம் நாங்கள் விடுதலையெல்லாம் செய்ய மாட்டோம். ஸோ பழைய கதையை நீங்கள் பேசாதீங்க, வழக்கமான சட்டங்கள் செல்லுபடியாகாதுன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு இடி என்ன வேணாலும் பண்ணலாமா?
ஆமா, பண்ணலாம். அவர்கள் இயற்றிய சட்டத்தின்படி என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால அதை வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த நிரவ் மோடி 6000 கோடியோ 14,000 கோடியோ தூக்கிட்டு ஓடினார்ல, அதை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. யாரோ 2 ஏழை விவசாயிகள் வந்து காட்டெருமையை வந்து ஏதோ பண்ணிவிட்டாங்க அப்படின்னு சந்தேகத்துல இடி அவங்க மேல பாஞ்சாங்க. இதை விட கேவலம் இந்த நாட்டில் எதுவுமே இருக்கு. நானும் நிர்வாகத்தில் இருந்திருக்கேன், 35 வருஷமா நிர்வாகத்தில் இருந்திருக்கேன். ஒரு தடவை வந்து வெள்ள நிவாரண வெள்ளம், பெரிய வெள்ளம் வந்துருச்சு. அந்த வெள்ளம் வந்த சமயத்துல வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லி கோதுமை மாவு மூட்டையை வந்து ஒரு மினி வேன்ல வந்து ஏற்றிக்கிட்டு போறோம். அரசு தரப்புல இருந்து போய்கிட்டு இருந்த போது ஒரு பையன் ஒரு மூட்டை கோதுமை மூட்டை வந்து முதுகுல தூக்கிட்டு ஓடினான். அதை அடிஷனல் கலெக்டர் ஒருத்தர் பார்த்துட்டாரு, எங்க மாவட்டம் சேர்ந்த அடிஷனல் கலெக்டர், என்னுடைய சப்டிவிஷன் ஜூரிஸ்டிக்ஷன்ல. உடனடியாக அவர் என்கிட்ட வந்து அந்த பையனை உடனடியாக அரெஸ்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் எல்லாரும் லூட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, உடனடியாக அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். நான் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபோன் பண்ணி கேட்டேன். பிரதீப் பந்தோபாத்தியான்னு இன்ஸ்பெக்டர் இருந்தார், நல்ல கெட்டிக்காரத்தனமான ஆஃபீஸர், மனிதாபிமானம் உள்ள ஒரு காவல் அதிகாரி. அவர்கிட்ட கேட்டேன், என்னப்பா என்ன நடந்துச்சு அப்படின்னா, சார் அது நடந்தது நிஜம்தான், அந்த பையனை வந்து பிடிச்சிட்டோம் சார், அவன் ஒரு சைக்கிளில் கூட போகல சார், பசி, அதனால வந்து எடுத்திருக்கான் சார், என்ன பண்றது, இவர் வந்து அடிஷனல் கலெக்டர் ஐயா வந்து அவன் மேலே கேஸ் போட்டு உள்ள வைங்கன்னு சொல்லி சொல்றாரு. நான் சொன்னேன், கேஸ் பதிவு பண்ணிருங்க ஐயா, பசியால் ஓடின ஒருத்தனை கோதுமை எடுத்த ஒருத்தனை வந்து நீங்க வந்து உள்ள வச்சீங்கன்னா முதல்ல 2 காரியம் பண்ணுங்க. அந்த எந்த ஏரியாலேருந்து அந்த பையன் வந்தானோ அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்காக தான் எடுத்துட்டு போனா, அங்கே நிச்சயமா நான் கொடுக்கறதுக்காக தான் நம்மளும் எடுத்துட்டு போறோம். முதல்ல அந்த ஏரியாவில் போய் கோதுமை மாவை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய பசி தீரணும், அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய கோபம் தீரும். இந்த பையன் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு பிரசிடென்ட் ஆகக்கூடாது. இந்த மாதிரி ஒருத்தர் எடுத்துட்டு ஓடணும்னா கவர்மெண்ட் ஒன்றும் செய்யாதுன்னு இருக்கக்கூடாது.
ஆமா, முன்னுதாரணம் ஆயிடக்கூடாது.
அதனால இப்போ வழக்கு பதிவு பண்ணுங்க. ஆனால் மைனர் செக்ஷன்ஸ் போடுங்க, மேஜர் செக்ஷன் எதுவும் போடாதீங்க. அதுக்கப்புறம் பையனை அரெஸ்ட் பண்ண வேண்டாம். எங்கே போறான் உங்களுக்கு தான் தெரியுமா, அவன் எந்த வில்லேஜ் எல்லாம் தெரியுமா, அவன்கிட்ட சொல்லி வைங்க. கூப்பிட்டா எப்போ கூப்பிட்டாலும் வந்துடணும், இல்லைன்னா பிடிச்சி 3 மாசம் உள்ள வச்சிடணும்னு மிரட்டுங்க. பாவம் சின்ன பையன், பசியினால் செஞ்ச பையன், அவன் சட்டத்துக்கு பயந்த பையனாக தான் இருப்பான் சொல்லிட்டு அனுப்பி விட்டோம் அந்த பையன். அதை அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் வள்ளமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து வழக்கு போட்டோம். வழக்கில் வந்து நான் சப்டிஷியல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை நான் பேசினேன். இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலை வந்தாங்க, அவன் மைனர் செக்ஷனில் தான் போட்டிருக்கோம், அவன் எதிர்காலத்தை கெடுத்துறாதீங்க. ஏன்னா சட்டம் எப்படி இருக்கு, 50 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரை அபராதமோ 3 மாதம் வரை கடுங்காவல் தண்டனையோ இரண்டும் சேர்ந்தோ கொடுக்கலாம்னு சொல்லி சட்டம் வழக்கமா இருக்கும். உடனே அவர் என்கிட்ட சிரிச்சாரு, பார்த்தீங்களா நிர்வாகம் வந்து ஜுடிஷியரியில் இன்டர்வியூ பண்ணது பார்த்தீங்களான்னு சிரிச்சாரு. தப்பா இருந்தா சொல்லுங்க, இன்டர்வியூ பண்ணலன்னு. நோ கண்டிப்பா இது நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம், நீங்க வந்து சொல்லணும் எனக்கு எப்படி நிலைமை தெரிஞ்சிருக்கும்னு 50 ரூபா ஃபைன் போட்டு அவனை ரொம்ப ஸ்ட்ரானா முகத்தை வச்சுக்கிட்டு, நீ ரொம்ப சின்ன பையனா இருக்க, இனிமே இந்த மாதிரி ஏதாவது வந்தீங்கன்னா 3 வருஷம் உள்ள வச்சிருவேன், 50 ரூபா ஃபைனோட ஓடிப்போ அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதை பிரதீப் வந்து அந்த பையன் இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜ் வந்து அந்த பையன்ட்ட வெளியில வந்து 50 ரூபாய் கொடுத்து கட்டிட்டு போடா, இனிமே இது மாதிரி பண்ணிடாத, எப்படிப்பட்ட இடைஞ்சல் வந்து பார்த்தியா உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுதான் நிர்வாகம், இப்படித்தான் இருக்கணும். காவல்துறை தன் கண்ணியத்தை காட்ட வேண்டும். அவர் வந்து கண்டிப்பும் கனிவும் சேர்ந்து அந்த காவல் அதிகாரி நடந்துகிட்டாரு. நான் திரும்ப திரும்ப அடிஷனல் கலெக்டர் என்கிட்ட சொல்றாரு, அவன் உள்ளவை உள்ளவைன்னு. I refuse, I talk to the collector. Mrs Gupta ma'am collector இருந்தாங்க. மேடம் அந்த பையனை உள்ள வைக்க மாட்டேன், அது தவறு, பசிக்காக திருடினா, பட்டிக்காக திருடினா, அந்த பையனுக்கு வந்து திருத்தணும், அவனை உள்ள வைக்கக்கூடாது. And collector stood by me, நீ சரியான செயல் தான் செஞ்சிருக்க, வழக்கு பதிவு பண்ணிரு, ஆனா பையனை எதுவுமே பண்ண வேண்டாம், பின்னாடி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிறது தான் இருக்குது. இதை விட்டுட்டு இவங்க வானளாவிய அதிகாரத்தை ஈடி கொடுக்கறது அது நான் ஒண்ணு கேட்கிறேங்க, இந்த வானளாவிய அதிகாரத்தை வச்சு அவங்க எதுக்கு 2 ஏழை விவசாயிகள் வந்து காட்டெருமை திருடினானா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதா இவங்க வேலையா? ஏன் நிரவ் மோடி பின்னாடி போக வேண்டியதானே? எத்தனை கோடீஸ்வரர் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திருடிட்டு ஓடி இருக்காங்க, அவங்க பின்னாடி போக வேண்டியதானே? 7.5 லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குன்னு சோமோட்டோவா இப்ப ஒவ்வொன்றா வர்றாங்கல்ல, தமிழ்நாடு அமைச்சர்கள் மேல, முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மேல சுவமோட்டோவா ஈடி உள்ள நுழையிறாங்கல்ல, அது மாதிரி அதுல நுழைய வேண்டியதானே?
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது? இடி வந்து கைப்பாவையா தான் இருக்கு. இப்படி வானளாவிய அதிகாரங்களை ஒரு அமைப்புக்கு கொடுப்பது, அதற்கப்புறம் அந்த அமைப்பு இவருடைய கைப்பாவையாக செயல்படுதுன்னா ஜனநாயகம் எங்க இருக்கு? இதுதான் அச்சம். பாரதியார் வந்து நல்லா சொன்னாரு, தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு கேட்டார்ல. 100 வருஷம் கழிச்சு அது உண்மையாயிரும் போலயே, பயமால இருக்கு.
இல்லை, இப்போ இந்த இடத்துல சூமோட்டோங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க. ஒரு இடி சூமோட்டோவாக வந்து ஒரு வழக்கை எடுக்க முடியுமா? விசாரணையை சூமோட்டோவாக நடத்த முடியுமா?
ஏன் அப்படித்தானுங்க இந்த அமைச்சர்கள் வழக்கெல்லாம் போறாங்க. செந்தில் பாலாஜி வழக்குல வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இதுல வந்து இல்லீகல் பண பரிமாற்றம் நடந்திருக்கு, மணி லாண்டரிங் நடந்திருக்குன்னு சந்தேகப்படுறோம், அது எங்களுடைய செக்ஷனுக்குள்ள வருது, அதனால நாங்களும் இதை வந்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்கல்ல.
ம் ம் ம்
இப்படி இங்க வரும்போது அங்கேயும் போக முடியாது. திரும்ப திரும்ப கேட்கிறேன், 2 ஏழை விவசாயிகள் எழுத படிக்க தெரியாதவன்ட்டு வந்து நோட்டீஸை கொடுத்து காட்டெருமையில நீ ஏதோ பண்ணிட்டு அதை விசாரிக்கல, எங்களுக்கு அதிகாரம் இருக்கு தெரியுமா அப்படின்னு அவன்கிட்ட போய் நின்னா என்ன நியாயம் இது? ஏன் உள்ள சட்டத்துப்படி இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க மேல கேஸ் போட முடியாது, அது உண்மையா இருந்தா இவங்க தான் வரணுமா? மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துன கதையால இருக்குது.
இல்லை, இதில் என்னன்னா அந்த சேலம் விவசாயிகள் சாஸ்திரி பவனையே அப்போ தான் பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து சேலம் பக்கத்தில் ஏதோ ஒரு இன்டீரியர், அவங்க சேலத்துக்கு வர்றதே அவங்களுக்கு சென்னைக்கு வர மாதிரி தான். சேலம்ங்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு சென்னைக்கு வர மாதிரி. அவங்கள போய் நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனுக்கு வானா, சாஸ்திரி பவனுங்கிறதே அவங்களுக்கு அந்த கட்டிடமே பிரம்மாண்டத்தை தந்திருக்கும். அதுக்கே அவங்க அப்போ தான் வந்திருப்பாங்க.
விநாயக் சௌத்ரி, ஆமா, விநாயக் சௌத்ரின்னு ஒரு அமைச்சர் இருந்தார்.
அவங்க
அது பஞ்சாயத்து இதெல்லாம் பார்த்துக்கிட்ட அமைச்சர், லேண்ட் அண்ட் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் பஞ்சாயத்துலாம் பார்த்துக்கிட்டு இருந்தவர்.
ம் ம்
நம்பர் 2 இந்த கேபினெட் வெஸ்ட் பெங்கால்ல. நம்ம காமராஜர் மாதிரி எளிமையான மனிதர், கிராஜுவேட், எளிமையான மனிதர், ரொம்ப சிறப்பான மனிதர். அவர் வந்து ஒரு தடவை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸை பற்றி பேசுறதுக்கு அவர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க எங்க ஏடிஐல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ல. அவர் அந்நேரம் சொன்னாரு, தேவைதான் அந்த நிர்வாக சீர்திருத்தம்லாம் தேவைதான், நீங்க என்ன அதை வந்து ஐஏஎஸோட நிப்பாட்டுறீங்க?
ம்
ஐஏஎஸ் எத்தனை பேர் பாக்குறாங்க கிராமத்துல? கிராமத்துல பாக்குறதெல்லாம் விஏஓ தானே பாக்குறாங்க. கிராமத்துல சப் இன்ஸ்பெக்டர் கூட பாக்குறது இல்லையே, ஹெட் கான்ஸ்டபிள் தானே பாக்குறாங்க. நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ்ல அங்க கொண்டு போக வேண்டாமா? இதுதாங்க நெத்தி அடி கேள்விங்கிறது. நிர்வாக சீர்திருத்தம் அங்க துவங்கணும்.
ம்
சரியான கேள்வி. பாமர மக்களுடைய பிரதிநிதியா ஒரு தன்னை உணர்ந்த ஒருத்தர் தான் அப்படிப்பட்ட கேள்வியை கேட்க முடியும். அதனால இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நீங்க கேக்குறீங்க பாருங்க, யார் யாருக்கு எந்தெந்த இடத்துல அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உணராதவங்க கையில வந்து அதிகாரம் இருந்தா இப்படித்தான் நடக்கும்.
அந்த மாதிரியான ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் வந்திருக்கு. காங்கிரஸ் தலைவர் ஜெயராம் ரமேஷ் கூட ரொம்ப மனமுந்து பாராட்டியிருக்கார். இவிஎம் மிஷினில் அந்த விவிபிபேட்டில் அந்த ஒப்புகை சீட்டை வந்து எண்ணணும். இவ்வளோ நாள் என்ன வச்சுருந்தாங்க, இவிஎம் மிஷினில் ஒப்புகை சீட்டு என்ன வேணாம், இவிஎம்மில் பதிஞ்சா போதுன்னு இருக்கு. ஒப்புகை சீட்டையும் நீங்கள் எண்ணி இதுக்கு இவருக்கு தான் போட்டிருக்காருங்கிறத உறுதிப்படுத்துங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்கு. அது ஹியரிங் போகுது. இதை வந்து முதற்கட்டமாக காங்கிரஸ் தலைவர் வந்து வரவேற்றிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இவிஎம் மோசடி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் எதிர்கட்சியிலேருந்து பலரும், எதிர்கட்சியில விட சமூக ஆர்வலர்கள் பலரும் பயப்படுறாங்க. எதிர்கட்சியில் கூட எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் இந்த இந்தியா கூட்டணி கூட இந்த இவிஎம்ல இவ்வளோ ஆர்வமாக கேஸ் போட்டோ அதை டெவலப் பண்ணல.
வேறு சில அமைப்புகள் தான் இவிஎம்ல மோசடி நடக்குது, 400 சீட்டுன்னு அவர் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணுறாரு அப்படின்னு ராகுல் காந்தி கடைசியாக சொன்னார். மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணி தான் அவங்க ஜெயிக்க போகிறாங்க 400 சீட்டு, அதனால தான் 400 400ங்கிறாரு, இல்லைன்னா 180 கூட அவங்களுக்கு தேராது அப்படின்னு இப்போ சமீபத்தில் டெல்லியில் ராகுல் காந்தி பேசினார். இந்த நிலையில் இப்படி ஒரு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருப்பதை நம்ம எப்படி பார்க்கறது? ஒப்புகை சீட்டை என்னன்னுங்கிறது.
வரவேற்க தகுந்தது இது, வரவேற்க தகுந்தது.
ம்
ஜெயராம் ரமேஷ் சொன்ன மாதிரி நிச்சயமா இது வரவேற்க தகுந்தது தான். ஆனா திரு பொன்ராஜ் வந்து ஒரு சத்தியம் டிவியில வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார். அப்துல் கலாமுடைய ஃபார்மர் ஸ்டூடெண்ட், ஒரு சயின்டிஸ்ட், அவர் வந்து சொல்லி காமிச்சாரு, ஒப்புகை சீட்டுலையும் மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி காமிச்சார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம். ஓ,
இது ரொம்ப அச்சத்திற்குரிய ஒரு விஷயம். எனக்கு என்ன விளங்கல்னா, பொன்ராஜ் வந்து சமூகம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், துணிந்து தன்னுடைய கருத்துக்களை யாருக்கும் அச்சமில்லாமல் சொல்றவர். அவர் ஏன் சில லாயருடைய துணையை தேடி இதை சுப்ரீம் கோர்ட்ல கேஸை போடக்கூடாது? ஏன்னா அது போடாத வரைக்கும் இவிஎம் இவிஎம்னு அதுக்குள்ளேயே தான் நம்ம பேச போறோம், குண்டு சட்டிக்குள்ளேயே தான் குதிரை ஓட்ட போறோம். இவிஎம்ஏ காலியாகணும். மேல் நாடுகள்ல வந்து வளர்ந்த ஜனநாயகங்கள்ல வந்து இவிஎம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. அப்ப இதையெல்லாம் கோட் பண்ணி திரும்ப திரும்ப வந்து இவிஎம்ல தப்பே நடக்க முடியாது, தப்பே நடக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா இவிஎம்ல வந்து நீங்க வந்து அந்த கோடு என்னங்கிறத பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க. ஆனா வெளிநாடுகள்ல இவிஎம் வச்சிருந்த நாடுகள் வந்து அந்த கோடு வந்து பப்ளிக்ல சொன்னாங்க. இதுல என்ன ஒளிவு மறைவு வேண்டி இருக்கு? இத்தனை கேள்விகள் இருக்கு,
ஸோ இதில் போக வேண்டிய ப்ராசஸ் இருக்குன்னு பார்க்குறீங்க. இன்னும் கொஞ்சம்
இன்னும் இருக்கு. இவிஎம்ஏ காலி பண்ணணும்.
இவிஎம்ங்கிற சிஸ்டமே வேணான்னு பார்க்குறீங்களா? இவிஎம்ங்கிறத ஒரு பக்கம் இவங்க மோசடிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் சயின்டிஃபிக்காக நம்ம அடுத்த கட்டத்துக்கு தொழில்நுட்ப அளவில் போக வேணாமா? தொழில்நுட்ப அளவில் போகும்போதெல்லாம் அதில் பாதகம் இருக்குது, அதில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறத எப்படி ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? நம்ம அடுத்தடுத்த டிஜிட்டல் அதுன்னு போய்கிட்டு தானே இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஜனநாயகத்துக்கு அடிப்படையே வந்து தேர்தல்கள் நேர்மையான முறையில் நடப்பது. இப்ப இவிஎம்ல வந்து நேர்மையற்ற முறையில் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தெரிஞ்சாலே அதை காலி பண்ணிடணும். இப்ப டிஜிட்டலா போகணும், அதெல்லாம் போகணும், இதெல்லாம் முடிஞ்சுடுறாங்க. அமெரிக்காவில் நான் போய் இருந்தேன் 2 மாசம். என் ஃப்ரெண்டு வந்து ஓட்டு போட போனாரு. அது நான் என்ன சொன்னேன், என்னையா நடக்குதுங்க? உள்ள போனாரு, சத்தம் போடாம எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம இருந்துச்சு, போட்டு வந்தாரு. அதுல நீங்க என்ன தேர்தல் நடத்துறீங்க? தேர்தல் நடத்தினா சரி, ஒரு பிரியாணியை காணும், 2 கோக்கும் குவார்டரை காணும், ஊர்வலத்தை காணும், என்ன தேர்தல் நடக்குது அப்படின்னு.
ம்
எங்க ஊர்ல இப்படித்தான் நடக்கும் அப்படின்னாரு. அந்த ஊர்ல வந்து வாக்குச்சீட்டு தான் இருக்கு. ஏன் அங்க வந்து இது இல்ல, எலக்ட்ரானிக் ஓட்டிங் இல்ல? அதனால வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங்னாலதான் ஜனநாயகம் வந்து விரைந்து செயல்படணும்னு ஒண்ணுமே கிடையாது. எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு 2 நாள் வந்து தாமதமாகலாம், உண்மை.
ம்
வாக்குச்சாவடி இருக்கும்போது வாக்குகள் கொடுக்கும்போது என்றதுக்கு தாமதப்படும். ஆனா அந்த தாமதம் வந்து 5 ஆண்டுகளுக்கு ஆளப்போகின்றவர்கள் அப்படின்னு யார் தேர்ந்தெடுத்தோமோ, நாங்கள் தேர்ந்தெடுத்தோமோ அவங்க தான் வர்றாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை ஜனங்களுக்கு கொடுக்க முடியும்னா அந்த 2 நாள் தாமதம் பெரிய தாமதம் இல்லையே, அது ரொம்ப முக்கியமே.
ம் ம்.
கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யணுங்கிற விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் முதல் கட்டமாக இதை ஜெய்ராம் ரமேஷ் ரொம்ப மகிழ்ச்சியாக பாராட்டியிருக்காரு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இவங்க 400 சீட்டுங்கிறது வாய்ப்பே இல்லை, மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணாதான் அம்பேரை கைக்குள்ளே போட்டால் தான் மாற்ற முடியும் அப்படின்னு அவர் சொன்னது தேர்தல் ஆணையத்தை தான். அது எல்லாருக்கும் தெரியும். தேர்தல் ஆணையத்தை தான் மறைமுகமாக ராகுல் காந்தி அம்பேர்னு சொன்னார். இது இவங்களுடைய லெவல் 180 சீட்டு தான் இப்போ லெவலில் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க 400 370ன்னு மோடி திருப்பி திருப்பி சொல்கிறார் என்றால் ஏதோ நடக்க போகுதுனாங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததை ஜெய்ராம் ரமேஷ் பாராட்டியிருக்காரு. பார்ப்போம். இடி அமலாக்கத்துறை குறித்தும் நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு வராங்க. இப்போ இவிஎம் குறித்தும் ரொம்ப அப்பட்டமாக இதை நீங்கள் மறுபரிசீலனை செய்யணுங்கிற அளவுக்கான ஒரு விஷயத்துக்கு நகர்ந்துருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் நுட்பமாக அதில் போக வேண்டிய தூரம் இருக்குது, இதில் சாட்டிஸ்ஃபை ஆயிராதீங்கிற எச்சரிக்கையை நம்ம ஜீவா டுடே இப்போ மூலமாக நீங்கள் அதுலேயும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கீங்க. பார்ப்போம். இன்னும் நம்ம தொடர்ச்சியான இது போன்ற உரையாடல்கள், உங்களை போன்றவர்களுடைய அறிவுறுத்தல்கள் கண்டிப்பாக சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு ஒரு ஊடகவியலாளனா நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக உரையாடுவோம், பேசுவோம், மக்களிடம் அரசியல்படுத்தி கொண்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும்னு நம்புகிறேன். நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.